இலங்கையில் 10வது நாடாளுமன்றத்துக்கான தேர்தல் நாளை 14ஆம் தேதி நடைபெறவிருக்கிறது. 225 நாடாளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்யும் வகையில் இந்த தேர்தல் இடம்பெறவிருக்கிறது. இதில் 196 பேர் மக்களால் நேரடியாக தெரிவு செய்யப்படுவதுடன் 29 பேர் தேசிய பட்டியல் மூலம் தெரிவு செய்யப்படவிருக்கின்றார்கள். இதற்கான முழுமை பணிகளும் தற்போது இடம்பெற்று வருவதாக இலங்கையின் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. இந்த நிலையில் தேர்தல் பிரசாரங்களின் போது குறைந்தளவான வன்முறைகளே இம்முறை பதிவாகியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போதும் குறைந்த வன்முறைகளே இலங்கையில் பதிவாகியிருந்தன. இதற்கு காரணம் இலங்கையில் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள தேர்தல் பிரசார கட்டுப்பாடுகளே ஆகும் என்று தெரிவிக்கப்படுகிறது. முன்னரை போன்று அல்லாமல் தற்போது பிரசாரங்களின் போது கடுமையான கட்டுப்பாடுகள் தேர்தல் ஆணையகத்தால் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன. இதன் காரணமாக வன்முறைகள் குறைந்த அளவில் பதிவாவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் நாளை தேர்தல் முடிவடைந்ததும் நாளை மறுநாள் பெரும்பாலும் முடிவுகள் வெளியாகும். இந்த நிலையில் எதிர்வரும் 21ஆம் தேதி இலங்கையின் 10வது நாடாளுமன்றம் தமது முதல் அமர்வை நடத்தவிருக்கிறது. இதன் போது சபாநாயகர் தெரிவு மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் உறுதிமொழிகள் எடுத்துக் கொள்ளப்படுகின்றன. இதன் பின்னரே Anura Kumara Dissanayake வின் புதிய அரசாங்கம் ஆட்சியை முன்னகர்த்தி செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் Anura Kumara Dissanayake வின் கட்சி ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற போதும் பொதுத் தேர்தலில் அறுதி பெரும்பான்மையை பெறுமா என்ற சந்தேகமும், அறுதி பெரும்பான்மையை பெறாவிட்டால் அது ஏனைய தமிழ் முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்களை உள்ளிருத்து ஒரு ஒற்றுமை அரசாங்கமாக செயற்படக்கூடிய வாய்ப்பை கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. அமெரிக்க ஜனாதிபதியாக Donald Trump எதிர்வரும் ஜனவரி 20ஆம் தேதி பதவியேற்கவிருக்கிறார். கடந்த வாரம் இடம்பெற்ற அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் Kamala Harris ஐ தோற்கடித்த Donald Trump புதிய ஜனாதிபதியாக இரண்டாவது முறையாகவும் தெரிவு செய்யப்பட்டார். இந்த நிலையில் பல்வேறு மாற்றங்களை முன்னிறுத்தி அவர் தமது நிர்வாகத்தை தற்போது சீரமைத்து வருகிறார். இதன் அடிப்படையில் அமெரிக்க அரசின் செயல்திறன் துறைக்கு புதிய இருவரை அவர் நியமித்திருக்கிறார். இவர்கள் இருவரும் கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது தமக்கு உதவியவர்கள் என்ற அடிப்படையில், அத்துடன் அவர்கள் செயல்திறன் மிக்கவர்கள் என்ற அடிப்படையிலும் இந்த நியமனங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக டெஸ்லா நிறுவனத்தின் தலைவர் Elon Musk மற்றும் தொழிலதிபரான இந்திய வம்சாவளி VIvek Ramasamy ஆகியோர் செயல்திறன் துறைக்கு தலைவர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். இதன் மூலம் அமெரிக்காவின் கடன் முகாமைத்துவத்தை சிறந்த முறையில் பரிபாலிக்க முடியும் என்று Donald Trump நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறார். ஏற்கனவே ஜனநாயக கட்சியின் ஆட்சியின் போது அமெரிக்கா பல்வேறு பாரிய பொருளாதார நெருக்கடிகளை எதிர்கொண்டிருந்ததாக Donald Trump ஏற்கனவே குற்றம் சுமத்தியிருந்தார். எனவே அதனை சீரமைக்கும் பணியில் எலான் மஸ்கும் விவேக் ராமசாமியும் செயல்படுவார்கள் என்று அவர் நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதே நேரம் தேசிய பாதுகாப்பு மற்றும் ஏனைய துறைகளுக்கும் Donald Trump தற்போது புதிய நியமனங்களை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. சீனாவில் விவாகரத்து வழக்கில் அதிருப்தி அடைந்த ஒருவர் மேற்கொண்ட கொடூர செயலால் 35 உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கின்றன. சீனாவின் முக்கிய மாநிலம் ஒன்றில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. விவாகரத்து வழக்கு ஒன்றில் தீர்ப்பு வழங்கப்பட்ட ஒருவர் அந்த தீர்ப்பு திருப்தி அடையாத காரணத்தினால் தாம் செலுத்தி வந்த காரை காலை நேர பயிற்சிகளில் ஈடுபட்டிருந்த மக்கள் மீது நேரடியாக செலுத்தியிருக்கிறார். இதன் போது 35 பேர் வரை பலியாகினர். சுமார் 40 பேர் வரை காயமடைந்ததாக சீன தகவல்கள் தெரிவிக்கின்றன. சுமார் 60 வயது மதிக்கத்தக்க இந்த மனிதர் வேண்டுமென்றே இந்த செயலை செய்ததாக குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. சீனாவில் அவ்வப்போது இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுவது வழமையாயிருக்கிறது. இந்த நிலையில் சுமார் 35 பேரை காவு கொண்ட இந்த சம்பவத்தின் சந்தேக நபரான கார் ஓட்டுநர் கைது செய்யப்பட்டு தற்போது விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது.